அன்பிற்குரிய நண்பர்களுக்கு வணக்கம். வயதான பறவைகள் எங்கே போய் இறக்கின்றன? வானத்திலிருந்து கற்களைப் போல நம்மீது அவை விழுகின்றனவா? தெருக்களில் நாம் அவற்றின் சடலங்களில் தடுமாறி விழுகிறோமா? இந்த பூமியில் நம்மை படைத்து அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிற சர்வ வல்லமையும் உள்ளவர் நம்மை அழைத்துச் செல்ல சரியான ஏற்பாடுகளை செய்துள்ளார் என்று நீங்கள் நினைக்கவில்லையா? அருந்ததி ராயினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் அட்மோஸ்ட் ஹாப்பினஸ் அப்படிங்கிற நாவலில் வரி வர்ற வரிகள் தான் இவை. மரணம் பற்றிய அறியாமையோ அது குறித்தோ அச்சமோ உள்ளவர்களை வந்து நம்ம வந்து டெத் லிட்ரேட்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இந்த உலகத்தில் டெத் லிட்ரேட்ஸினுடைய தொகை வந்து அதிகரிச்சுட்டே போகுது அப்படின்னு சொல்லி லான்செட் அப்படிங்கிற ஒரு மருத்துவ ஆய்விதழ் வந்து ஒரு தகவலை சொல்லியிருக்கு. இப்போ இந்த உலகத்தில் வந்து நிச்சயமான ஒன்று வந்து மரணம் மட்டும்தான். ஏன் இந்த மரணம் குறித்து யாருக்கும் வந்து பலருக்கும் அறியாமையோ அல்லது அச்சமோ இருக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விதமான பதில்கள் வரக்கூடும். அந்த பதில்கள் தத்துவார்த்தமாகவும் இருக்கலாம், அல்லது தங்களுடைய பரபரப்பான வாழ்க்கையில் வந்து எங்களுக்கு அது குறித்து சிந்திப்பதற்கெல்லாம் நேரம் இல்லைங்க அப்படின்னு வரக்கூடிய பதில்களாகவும் இருக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் எழுபது வயசை தாண்டிய நம்முடைய அப்பாக்களோ அம்மாக்களோ தாத்தாக்களோ பாட்டிமார்களோ இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நவீன மருத்துவ முன்னேற்றங்களினால் வந்து இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து எழுபது வயசுக்கு மேலே வந்து ஐந்து கோடி பேருக்கு மேலே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளிவிவரம் வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் வந்து இதய நோய் இருக்குது, சர்க்கரை நோய் இருக்குது, இன்ன பிற நோய்கள் வந்து குடிகொண்டிருக்கு. அப்போ முதியவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க அந்த சமூகத்தில் உள்ள இளையவர்களின் மீது அதனுடைய தாக்கமும் பாதிப்பும் வந்து அதிகரிக்குது. அப்போ வருங்காலத்தில் இந்த தாக்கம் இன்னும் அதிகமாகும் இளைய தலைமுறை மீது. இப்போதே நம்ம வந்து இந்த இளைய தலைமுறைக்கு வந்து நம்ம அது குறித்த புரிதலை வந்து நாம் ஏற்படுத்த வேண்டும். இன்றைக்கு முதியோர்கள் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் வந்து அவர்களை கையாள்வதும் சரி, அவர்களை பராமரி பராமரிப்பதும் சரி, ஒரு பெரிய யுத்த தயாரிப்பு மாதிரி தான் இருக்குது. அதுவும் வந்து அந்த முதியோர்கள் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அப்படின்னா உளவியல் ரீதியாகவும் நமக்கு மிக பெரும் பாதிப்பு அது வந்து ஏற்படுத்துது. இறுதிக்கட்டத்தில் நம்ம வந்து அவங்களுடைய நோய்வாய்ப்பட்ட முதியோர்களை கவனித்துக் கொள்வதற்கு வந்து நம்ம வந்து வாடகைக்கு செவிலியர்களை நம்ம வந்து அமர்த்திக்கிறோம். இன்னும் இறுதிக்கட்டம் இறக்கும் தருவாய் அப்படின்னா நம்ம வந்து நேராக வந்து ஐசியூக்கு நம்ம அழைச்சிட்டு போயிடுறோம். இப்போ வந்து கூட்டு குடும்பங்கள் கிடையாது. கூட்டு குடும்பங்கள் இருந்த வரைக்கும் வந்து அந்த குடும்பத்தில் யாரும் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி அல்லது முதியவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, அவர் கவனித்து கொள்ளக்கூடிய கேர் வந்து அப்போ கிடச்சிது. இப்போ அது இல்லாததுனால நமக்கு வந்து ரெண்டு தான் இருக்குது. ஒன்று மருத்துவமனைகள், அல்லது அந்த முதியோர்களுடைய சுமை தாங்காமல் நம்ம அவங்கள வந்து முதியோர் இல்லங்களுக்கு வந்து நம்ம அனுப்பிடுறோம். அந்த மருத்துவமனைகள்லேயும் வந்து நமக்கு வந்து மிக முக்கியமானது வந்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து ஐசியூக்கள். இன்றைக்கி வந்து ஐசியூக்கள் அப்படிங்கிறது சமூகத்தின் மீது மிக முக்கியமான தாக்கத்தை வந்து பொருளாதார ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் வந்து ஏற்படுத்துது. ஒருத்தர் ஐசியூவில் வச்சுருக்கோம் அப்படின்னா அது ஒரு சமூக அந்தஸ்தாகவும் மாறி போயிடுது. மருத்துவ காப்பீடு இல்லாத ஒருத்தரை வந்து ஐசியூவில் நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த குடும்பம் வந்து அதனுடைய சேமிப்பு முழுவதையுமாக இழந்து போகக்கூடிய சூழல் தான் இப்போதைய சூழல் இருக்குது. இந்த ஐசியூக்குள்ளே உள்ள வெண்டிலேட்டர்கள் அப்படிங்கிற நவீன உயிர்காக்கும் வசதிகள் மூலமாக நம்முடைய குழந்தைகளெல்லாம் வந்து எப்போ பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நாள் குறித்து அவங்கள வந்து பிறக்க வச்சோமோ, அதுபோல் நம்முடைய பெற்றோர்களையும் எப்போ அவங்க இறந்து போகணும் அப்படின்னு நாள் குறித்து மருத்துவமனை நிர்வாகத்தோடு கலந்து பேசி நம்ம நாள் குறிக்கிறோம். இன்னும் சில வேதனையான நிகழ்வுகள் இருக்குது. பல இறந்து போன முதியோர்களினுடைய சடலங்கள் யாரும் கேட்கப்படாமலே கேட்பாரற்று கிடக்கின்றன அப்படின்னு சொல்லி பல புள்ளி விவரங்கள் சொல்லுது. இன்னமும் கூட கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதியாக இருக்கின்ற சில முதியவர்கள் அனாதையாக மரித்து போகக்கூடிய சூழல். ஏனென்றால் அவர்களுடைய பிள்ளைகளோ பேரன்களோ வெளிநாடுகளில் சுகமாக வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு சமூக கட்டமைப்பு தான் வந்து இன்றைக்கி வந்து முதியோர்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். வளர்ந்த மேலை நாடுகளில் வந்து தங்களுடைய இறப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முடிவு பண்ணுறாங்க. அதுக்கான உயில்களை எழுதி வச்சுருக்காங்க. அதற்கான பழக்கம் வந்து இப்போ தீவிரமாக வந்து பரவிட்டு இருக்கு. அது இந்தியாவிலேயும் தற்போது மும்பை போன்ற நகரங்களில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. தீவிரமான ஒரு ஒரு டெர்மினல் இல்னஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குணப்படுத்தவே முடியாத நோய்களில் வந்து இருக்காங்க. மிக சில நாட்களே வந்து சில மாதங்களே வந்து அவங்க வந்து உயிர் வாழ்வதற்கான சூழல் இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க வந்து அதற்கான ஒரு உயிலை வந்து எழுதி கொடுக்குறாங்க. அந்த உயிலில் தாங்கள் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக அவங்க எழுதுகிறாங்க. மேலை நாடுகளில் இந்த பழக்கம் அதிகரிச்சிட்ருக்கு. மிக பெரும்பாலானவர்கள் வந்து தங்களுடைய வீடுகளில் அமைதியான முறையில் வந்து இறந்து போக தான் வந்து விரும்புகிறாங்க. இன்றைக்கி ஒரு கணக்கெடுப்பு பார்த்தோம் அப்படின்னா மேலை நாடுகளில் பத்து புள்ளி ஐந்து சதவீத மக்கள் மட்டும்தான் ஐசியூவில் வந்து இறந்து போகிறாங்க. ஆனால் இந்தியாவில் அதுவே எழுபது சதவீதத்திற்கு மேலானவர்கள் வந்து ஐசியூவில் இறந்து போகிறாங்க. ICU வந்து நமக்கு ஒரு நம்பிக்கையை வந்து தருது எப்போதுமே. ஆனால் டெர்மினலி இல் பேஷண்ட்ஸ் நீங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுங்க அப்படின்னு மருத்துவர்கள் சொன்ன பிறகும் நம்ம வந்து இல்லை இன்னும் ஐசியூவில் இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு நெருக்குதலை வந்து நம்ம வந்து மருத்துவர்களுக்கு நம்ம கொடுக்குறோம்.
அப்போ எதனால் அந்த நிலைமை நேருது அப்படிங்கும்போது சில காரணங்கள் இருக்கலாம். நம்முடைய அன்புக்குரியவர்கள் வந்து மீண்டு வந்துருவா வந்துட மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்கள நம்ம அழைச்சிட்டு போனோம்னா அவங்கள இறந்து போகிற வரைக்கும் யார் பார்த்துக்கிறது அப்படிங்கிற ஒரு சிந்தனையாக கூட இருக்கலாம். பாப்லோ நெருதாவினுடைய கவிதை ஒன்று இருக்குது. பாதங்களற்ற ஒரு செருப்பை போல, உடுப்பவனற்ற ஒரு உடையைப் போல வரும் இறப்பு அப்படின்னு. அப்போ அப்போ நெருதாவினுடைய அந்த கவிதை போல, கவிதையினுடைய வரிகளைப் போல அந்த இறப்பு வந்து ஒவ்வொருத்தருக்கும் வரணும். முன்பு வந்து கூட்டு குடும்பங்கள் இருந்தது. இறக்கும் தருவாயில் வந்து முதியவர்கள் இருக்கும் பொழுது அவங்களுடைய படுக்கையை சுற்றி வந்து குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் இருப்பாங்க. கடைசி நேரத்தில் வந்து அவங்களுடைய வாயில் வந்து நம்ம வந்து அந்த பால் அப்படிங்கிற ஒரு திரவத்தை நம்ம ஊற்றுவோம். நமக்கு கண்டிப்பாக நினப்பு இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அது கிடையாது. இன்றைக்கு ஐசியூக்களில் நம்முடைய வயதானவர்களை பல மின்னணு சாதனங்களை கொண்டு, பல ஒயர்களை கொண்டு நாம் இணைச்சி வந்து நம்ம வந்து அவங்கள வந்து வச்சுருக்கோம். கடைசி காலத்தில் அவங்க அந்த மின்னணு சாதனங்களை பார்த்துட்டு தான் வந்து உயிர் துறக்க வேண்டிய கட்டாயம் வந்து இப்போ இருக்குது. அந்த சூழல் தான் இருக்குது. ஆனால் அந்த சூழல் வந்து நமக்கு அவசியமா? நம்ம இப்படி தான் இன்னமும் அதை அனுமதிக்க போகிறோமா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து யோசனை பண்ணி பார்க்கணும். சமூகத்தில் பல லட்சக்கணக்கான குடும்பங்களில் முதியவர்களையும் நோய்வாய்ப்பட்டவர்களையும் அன்போடு பராமரிச்சுட்டு வர்றாங்க. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம சமூகத்தினுடைய ஜீன். இவங்க தான் நம்முடைய நம்பிக்கைக்கு மிக முக்கியமாக காரணமாக இருக்காங்க. இனி குணப்படுத்தவே இயலாது என்று மருத்துவர்கள் கைவிடப்பட்ட நம்முடைய அப்பா அம்மாக்களை, தாத்தா பாட்டிமார்களை எப்படி இறக்க அனுமதிக்கப் போகிறோம்? நவீன வசதிகளோடு பல மின்னணு சாதனங்கள் பொருத்தப்பட்டு யாருமற்ற சூழலில் அவர்களை தனியாக மரணிக்க அனுமதிக்கப் போகிறோமா? அல்லது நம்முடைய வீடுகளில் அமைதியான முறையில் உறவினர்கள், நண்பர்கள் சூழ்ந்திருக்க மரணிக்க அனுமதிக்கப் போகிறோமா? நன்றி, வணக்கம்.